இது என்னப்பா இது புதுசாக இருக்குது, அல்வா கடை இருக்குது, பலகார கடை இருக்குது, என்னென்னமோ எண்ணெய் கடை இருக்கும், மொழி கடைன்னு ஒன்று வச்சுருக்காங்க, இது யார்? அப்போ மந்திரி சொல்கிறார், ஆமாங்க ராஜா, இப்போ புதுசாக எல்லா இடத்துலையும் மொழி கடை உற்பத்தி பண்ணியிருக்காங்க, இந்த கடையில் மொழி வாங்கினீங்கன்னா வேலை இலவசமாக கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி இங்கே ஒரு விளம்பரம் பண்ணி நிறைய பேர் இதையும் நம்பி போய் இந்த மொழியை வாங்கி வியாபாரம் பண்ணிகிட்டு இருக்காங்க. அப்போ அந்த ராஜா கேட்குறாரு, உண்மையிலேயே வந்து இந்த மொழி கடையில் படித்தோம்னா, அதாவது வாங்கினோம்னா வேலை கன்ஃபார்மாக கிடைக்குமான்னு. கிடைக்குங்கய்யா, நிறைய பேர் பானிபூரி விற்றுட்டு இருக்காங்க, ஆனால் அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, அந்த வேலை கன்ஃபார்மாக கிடைக்கும், ஆனால் மொழி கடையை அதை நம்பி போய் வாங்கிட்டு இருக்காங்க, பேசாமல் இதை அழிச்சிரும்னு சொன்னால் நீங்களும் கேட்க மாட்டேங்கிறீங்க அப்படின்னு மந்திரி சொல்கிறார். அப்போ ராஜா சொன்னார், இல்லை இல்லை, நீங்கள் ஏற்கனவே இதை அழிக்கலான்னு சொன்னீங்க, இந்த மொழி கடையெல்லாம் வேணாம். இந்த கோடை காலத்தில் காட்டாமணி செடின்னு நம்ம ஊர்லெல்லாம் முளைக்கும், நம்ம ஊருக்காரங்களுக்கு தெரியும். இந்த காட்டாமணி செடியோட குணம் என்னென்னா முளை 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 முளைச்சிரும். இதை அழிக்க ஆரம்பிச்சுன்னு வைங்களேன், அழிக்க ஆரம்பிக்க ஆரம்பிக்க கடகடன்னு வளர ஆரம்பிக்கும். அப்படியே விட்டுறணும். கொஞ்ச நாள் கழிச்சு அந்த கோடை மழைன்னு ஒன்று வரும் பாருங்க, அந்த மழை வந்ததுக்கப்புறம் வந்த வேகம் தெரியாமல் எல்லா காட்டாமணி செடியும் பட்டு போயிடும். அப்படி இந்த மொழிக்கடை ஒரு காட்டாமணி செடி தான்ப்பா, அது பாட்டுக்கு முளைக்கும், ஒரு கோடை மழை அடிச்சுன்னா அது பாட்டுக்கு விட்டு போயிடும், நம்மளாம் அழிக்க வேண்டியதில்லை, அதுவாக அழிச்சுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு புரிஞ்சவங்களுக்கு கைதுட்டுறாங்க. நாம் என்ன பண்ண முடியும் அப்படின்னு அடுத்த கட்டத்தை கடந்து போயிடுறாரு. போனால் இதே மாதிரி ஒரு கூட்டத்தில் ஒருத்தர் ஒரு அவருக்கு ஒரு கூட்டம் இருக்குது, அந்த ராஜாவை பற்றி கடுமையாக திட்டிகிட்டு இருக்காரு, பயங்கரமாக திட்டுறாரு. அந்த ராஜாவுக்கு ஒரு மாதிரியாக இருக்குது, என்னப்பா நம்ம ஒன்றுமே செய்யலையே, மக்களுக்கு நன்மை தானே செய்யறான், நம்மளை பற்றி இவ்வளோ கடுமையாக திட்டுறாரு, இவருக்கு ஒரு கூட்டமும் கூடியிருக்கே, அந்த கூட்டமும் ரசிக்குதே அப்படிங்கும்போது ஒரு சின்ன வருத்தம் அடைகிறார். அப்போ அந்த மந்திரி சொல்றாரு, இல்லை இல்லை மகாராஜா, இதை நீங்கள் தப்பாக எடுத்துக்காதீங்க, இதுக்கு முன்னால் வேற ஒரு ஊருக்கு நான் போனப்ப இதே இவர் தான் பேசிக்கிட்டு இருந்தார், அவருக்கு அதே கூட்டம் இருந்துச்சு, நான் கூட ஊருக்கு ஊர் ஒரு கூட்டம் இருக்குன்னு நினச்சேன், ஆனால் இங்கே வந்து பார்க்கும்போது தான் தெரியுது இது ஒரே கூட்டம் தான், எல்லா ஊருக்கும் இந்த கூட்டம் தான் போய்கிட்டு இருக்கு, அதனால இதை பற்றி நம்ம பெருசா இந்த கூட்டம் பெருசாயிருமோ அப்படின்னு நம்ம வந்து பயப்பட வேண்டியதில்லை. நான் அந்த காலத்து கதை தான் சொல்லிட்டு இருக்கிறேன், நீங்கள் பாட்டுக்கு ஏதாவது மாற்றி கனெக்ட் பண்ணி இந்த யூடியூப்ல மாற்றி போட்டுறாதீங்க. அதனால் நான் அந்த காலத்து கதையை தான் சொல்கிறேன். கதை வந்து ராஜா கால கதை, மந்திரி கதை. ஸோ மூணாவதாக அதை கடந்து போகிறாங்க. போனால் ஒரு தெப்பக்குளம். அந்த தெப்பக்குளம் பூரா தாமரை பூவாக இருக்குது. தாமரை பூ தெப்ப குளத்துல இருக்கிற தாமரை பூவுக்கு உள்ளே நின்றுட்டு தண்ணி ஊற்றிட்டு இருக்கான். இப்போ ராஜா கேட்குறாரு, என்னையா அது விந்தையா இருக்குது, உள்ளே தா தாமரை பூ இருக்குது, தெப்ப குளத்துல இருக்குது, தண்ணியில் இருக்குது, அதுக்கு உள்ளே இறங்கி தண்ணி ஊற்றிட்டு இருக்கானே, இவன் என்னையா வேணேன், அவன் தாமரை பூ வளர்க்குறான் வந்தவன் அப்படின்னு மந்திரி சொல்றாரு. பாருங்க, திருப்பி நீங்கள் வந்து இந்த காலத்து மேலே நடக்கிறீங்க, இது அன்னைக்கு நடந்தது தான். அந்த தெப்ப குளத்துல அப்படி வந்து தாமரை பூலாம் இருந்துச்சு.